ரிஷபராசிக்கார அன்பர்களே, நீங்க இன்னைக்கு வரைக்குமே மனசுக்குள்ள பல குழப்பங்களோட தான் வாழ்றீங்க. ஆனா உங்களுடைய மனசுல அதிகமா தோணக்கூடிய ஒரு எண்ணமா இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமாங்க? எப்ப சாமி எனக்கு நிம்மதியான ஒரு சாவு வரும், சாவடியாச்சு நிம்மதி இருக்கட்டும்ன்று ஒரு வேண்டக்கூடிய நபராக கடவுளை பார்த்து எப்ப பார்த்தாலும் அடிக்கடி வேண்டக்கூடிய நபர்கள்னா அது இந்த ரிஷபராசிக்காரர்கள் தாங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு உடலளவிலையும் நோய் பிரச்சனைங்கிறது ரொம்ப அதிகங்க. அது மட்டும் இல்லைங்க, இவர்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்குமே திருமணம் ஆகியும் அதிகமான கஷ்டப்படுறாங்க. முக்கியமா சொல்ல போனா இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில திருமணம் ஆகியும் கஷ்டம் இருந்தாலும் இதோட அதிகப்படியான கஷ்டமா கடன் பிரச்சனை என்பது ரொம்ப பெரிய ஒரு விஷயமா இருக்குதுங்க. இவங்க ஒருத்தங்க கிட்ட கடன் வாங்குறாங்க அப்படின்னா அதை எந்த அளவுக்கு முடியுமோ சீக்கிரமா அடைச்சிருவாங்க. ஆனா திடீர்னு அடைக்கக்கூடிய அந்த நேரத்துல தன்னுடைய நண்பனோ தன்னுடைய உறவினர் ஒருத்தரோ இல்ல நெருங்கிய ஒருத்தர் யாரோ ஒருத்தங்க எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது அவசரப்பா இப்போதைக்கு கூட நான் உனக்கு திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்துல ரொம்ப பொறுமையா கெஞ்சி இந்த ரிஷபராசிக்காரங்கிட்ட பணம் வாங்குவாங்க. இந்த ரிஷபராசிக்காரர்கள் என்ன நினைப்பாங்க, நமக்கு தெரிஞ்சவங்க தானப்பா, நம்மளுடைய நண்பன் தானப்பா, நம்ம ஏமாத்த மாட்டாங்க, இவங்க தான் வேலைக்கு போறாங்க, காசு நமக்கு திருப்பி கொடுத்துருவாங்கன்ற நம்பிக்கையில, கண்மூடித்தனமான நம்பிக்கையில இந்த ரிஷபராசிக்காரர்கள் வந்து பணத்தை அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. சரி அப்படின்னு சில மாதங்கள் கிடந்ததுக்கு அப்புறமா என்னுடைய பணம் எனக்கு தேவைப்படுது, கொடுக்க முடியுமா, கொஞ்சம் அவசரம் அப்படின்னு இவங்க கேட்கும்போது, என்கிட்ட இல்லப்பா கொஞ்ச நாள் அது போல எனக்கு கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லுவாங்க முதல்ல. அதுக்கப்புறமா கேட்கும்போது உன் பணத்தை எடுத்து நான் ஓடிடுவா போறேன், இங்க தானே இருக்கேன், கொடுக்க மாட்டேனா அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து மறுபடியும் மறுபடியும் கேட்டுக்கிட்டே இருக்கும்போது அடி வாங்கிட்டு தான் நீ போக பாரு, உன் பணத்தை நான் கொடுப்பேன்னா கொடுப்பேன், தொண தொணன்னு கேட்டுக்கிட்டே கொடு அப்படின்னு எகத்தாளமாகவும் திமிராகவும் பதிலளிப்பாங்க. அந்த இடத்துல இந்த ரிஷபராசிக்காரர்களால ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. இவன்றை எதிர்த்து சண்டைக்கு போய் பிரச்சனை ஆயிடுச்சுன்னா தன்னுடைய பணம் வருமான்றத ஒரு பயம். இல்ல வேற ஏதாச்சும் வழியில பணத்தை வாங்கலான்னு பார்த்தா அவன்கிட்ட பணமே இல்லைன்னு சொல்றான், எப்படி இவன் கொடுப்பான் அப்படின்ற ஒரு விஷயம். எனக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது அந்த ஒரு பணத்தை தேடி நான் அலையிறேன், ஆனா மற்றவங்க கஷ்டப்படும் போது நான் அந்த பணத்தை தேடி கொடுக்குறேன், ஏன் என்னுடைய மனசு மாற முடிக்கு அப்படின்னு யோசிப்பாங்க இந்த ரிஷபராசிக்காரர்கள். என்னன்னா நமக்கு தான் நம்ம கஷ்டப்படும் போது நமக்கு யாருமே உதவி செய்ய வரல, அப்புறம் ஏன் நம்ம மட்டும் மற்றவங்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைப்பாங்க. அதற்கு காரணம் இவருடைய குணம் தாங்க. இந்த ரிஷபராசிக்காரர்களால இவருடைய குணத்தை மாத்திக்க முடியாதுங்க. இந்த உதவி செய்யற குணம் அப்படின்றது இவங்களுடைய பிளட்ல, அதாவது இவங்களுடைய ரத்தத்துல ஊறி போச்சுன்னு தாங்க சொல்லணும். ஏன்னா எப்போதுமே சரிங்க, இவங்களுக்கு உதவி செய்யறன்ற ஒரு விஷயம் என்னைக்கும் மாறாது. மற்றவங்க கஷ்டப்படுறாங்கன்னா இந்த ரிஷபராசிக்காரர்கள் முதலா உதவி செய்வாங்க. ஆனா கடைசியில வம்பெடுத்து இவங்களுடைய வீட்டுக்குள்ள இவங்களே கொண்டு வந்து விட்டுருவாங்க. இதற்கு தீர்வே இல்லையானா தீர்வு அப்படின்றது இவங்களுடைய குணம் மாறினா மட்டும்தாங்க. ஆனா இந்த ரிஷபராசியோட குணம் என்னைக்குமே மாறாது. ஆனா உங்களுடைய வாழ்க்கையில இந்த குணத்தோடு இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில இனி நல்லது நடக்க போகுதுங்க.
நீங்க எந்த அளவுக்கு வாழ்க்கையில முன்னேற போகிறீர்கள் என்பதை இந்த ஒரு பதிவுல நீங்க பார்த்து ஆச்சரியப்பட போறீங்க, சந்தோஷப்பட போறீங்க, மகிழ்ச்சியினுடைய உச்சத்துக்கு நீங்க செல்வீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில இதனால் வரைக்கும் துரத்தி வந்த கஷ்டங்களும் துன்பங்களும் தீரப்போகுது. இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்க போகுது. சரி, முதலாவது ஒரு விஷயம் என்ன நடக்கின்றதை பார்ப்போம். அதற்கு முன்பு நீங்க நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்து கூட இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, சரிங்களா? சரி, ரிஷப ராசிக்கார நண்பர்களே, இவர்களுடைய வாழ்க்கையில ஒரு முதலாவது மாற்றம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வயது தாண்டி இருக்கும். திருமணம் ஆகாம அந்த பொண்ணோ இல்லை அந்த ஒரு பையனோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. தன்னுடைய பையனுக்கு ஒரு திருமணம் பண்ணி வைக்க வைக்க முடியலேன்னு பெற்றோர்களும் கஷ்டப்படுவாங்க. தன்னுடைய குடும்பத்தார்களுடைய மனசு புண்படும்படி நிறைய விஷயங்கள் நடக்கும். இந்த திருமணம்ன்ற ஒரு காரணத்தினால பல இடங்கள்ல இந்த ரிஷபராசிக்காரர்கள் அவமானப்பட்டிருக்காங்க. ரொம்ப எளிமையா சொல்ல போனா, ஒரு சுப நிகழ்ச்சி நடக்குது வீட்டுல. அப்பம்போது மாப்பிள்ளைக்கோ இல்ல பொண்ணுக்கோ இதை எடுத்து கொடுக்கணும்ன்றது இருக்கு. அப்ப இவங்க எடுத்து கொடுக்கும்போது இவனுக்கு என்ன கல்யாணமே ஆகல, இவன் நான் கையால கொடுத்தா உனக்கு எப்படி நல்லா இருக்குமா அப்படின்னு கொடுக்க விட மாட்டாங்க. அது இல்லைங்க, ஒரு பொண்ணை வச்சுக்கோங்களேன். ஒரு பொண்ணுட்டு இந்த மாதிரி எடுத்து கொடுக்கும்போது கல்யாணம் ஆகாம வீட்டுல தண்டமா இருக்கா, இவளோட கையில நீ வாங்குவியா அப்படின்னு அந்த பொண்ணையும் ரொம்ப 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 அதிக அளவுல மனம் உளைச்சல் ஏற்படுத்தக்கூடிய விதமாக அந்த பேச்சு வார்த்தைன்றது இருக்கும். சரி பரவாயில்ல எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு ஒரு நாள் நம்புவாங்க. ஆனா எத்தனை வருஷங்கள் கடந்தாலும் அது மாறவே இல்லைங்க. இது மட்டும் இல்லைங்க, நாட்கள் போக போக இவங்களை சுப நிகழ்ச்சிகளுக்கு அழைத்துட்டு செல்லணுமா அப்படின்ற அளவுக்கு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படின்னா, ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு, வீட்டுல எல்லாம் கிளம்பி போறாங்க, அவனை மட்டும் கூப்பிட்டு வந்துடாதீங்கன்னு அவங்களும் சொல்றாங்க, அவன் வர வேணான்னு இவங்க குடும்பத்தார்களும் சொல்றாங்க. கடைசியில இவங்க இல்லாம அந்த ஒரு விஷயத்துக்கு போகணும்னு நினைக்கிறாங்க, ஆசைப்பட்டு அங்கேயும் போறாங்க. எல்லா இடங்கள்லயுமே இந்த ரிஷபராசிக்காரர்களை ஒதுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல ரிஷபராசினுடைய வாழ்க்கையில இந்த தள்ளி வைக்கிறது, ஒதுக்கி வைக்கிறதுன்ற போன்ற நிகழ்வுகள் மாறும். முக்கியமா திருமண, அதாவது திருமண பாக்கியம், உங்களுக்கான சுயவரம் என்பது நடக்குங்க. இவ்வளவு நாள் தேடி தேடி நீங்க கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஆனா இனி அந்த ஒரு பிரச்சனைன்றது இருக்காது, உங்களை தேடி வரப்போகுது. அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய சொந்தக்காரங்களை வியந்து பார்க்குற அளவுக்கு அந்த பொண்ணோ இல்ல பையனோ அவ்வளோ அழகா இருப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, அவ்வளோ தங்கமான மனசு உடையவர்களாக இருப்பாங்க. செல்வத்துல அவங்களுக்கு பற்றாக்குறை இருக்காத ஒரு நபராக இருப்பாங்க. இப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தினோடு தான் உங்களுக்கு சம்பந்தம் என்பது நடக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, அந்த குடும்பத்துல நிச்சயமா ஒரு பிசினஸ் செய்யக்கூடிய நபராகவும் இருப்பார்கள். அதோடு சேர்த்து ஒரு அரசாங்க வேலையும் என்பது கட்டாயம் இருக்கும். இந்த ஒரு சம்பந்தம் உங்களுக்கு நிச்சயமாட்டப்பட்ட பிறகு சில நாட்கள்லயே உங்களுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டம் கொட்ட ஆரம்பிக்குங்க. ரிஷபராசினுடைய வாழ்க்கையில முக்கியமா இருக்கக்கூடிய இந்த கணப்பிரச்சனை என்பது முழுவதுமாக தீரும். வீட்டுல உடல் சரியில்லாம இருந்த பெற்றோர்கள் இல்லைன்னா உங்களுடைய குழந்தைகள் யாராவது கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா அதற்கான முற்றிலுமான தீர்வுகள் என்பது கிடைக்கும்.
உங்க வாழ்க்கையில நீங்க முன்னேறுவதற்கான வழிகள் என்பது துறக்கப்படுகிறது. இனி நீங்க எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய மற்றொன்று பிரச்சனை, இந்த உடல்னால நோயினால ரொம்ப அவதப்பட்டிருக்காங்கங்க. ஏதாவது ஒரு நோய் இவருடைய வாழ்க்கையில வந்து இவர்களை தினம் தூங்க விடாம, நிம்மதியை தூங்க விடாம ரொம்ப கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கும். தான் எந்த ஒரு விஷயத்த பண்ணாலும் குறை சொல்றாங்களேன்ற ஒரு எண்ணம் இவருடைய மனசுல எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். இதனால என்னவோ இந்த நோய் எல்லாம் சரி பண்ணிடணும், நம்முடைய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே தீர்த்தணுன்றதுக்காக எல்லா விதமான முயற்சியுமே இவங்க எடுப்பாங்க. ஆனா ரிஷபராசிக்காரர்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியிலுமே தீர்வுகளே கிடைக்காது. நாளுக்கு நாள் இவர்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைங்கிறது அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். இத்தனை விஷயங்கள் இவர்களுடைய வாழ்க்கையில இருந்தாலும் இவர்களால எந்த ஒரு விஷயத்திலையும் மாற்றங்களை காண முடியாம இருந்துச்சு. ஆனா இனி முழுவதுமான மாற்றங்களை மட்டுமே காண்பார்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். ரிஷபராசினுடைய கணவன் மனைவி வாழ்க்கையில சில நாட்களாகவே குடும்பத்துக்குள்ள சில குளறுபாடுகளும் சில சண்டை சச்சரவுகளும் ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. இதை இன்னைக்கு சரி பண்ணிடலாம், நாளைக்கு சரி பண்ணலாம்னு இவங்க முயற்சி பண்ணாலும் இவர்கள் பேச வந்தாலே அந்த சண்டை இன்னும் அதிகரிப்பதோடு இவர்கள் பேசணும்னு நினைச்சு போனாலே அந்த பிரச்சனை இன்னும் கொஞ்சம் கூடிக்கிட்டே தான் இருந்துச்சு. இவங்க என்ன செஞ்சாலும் அதை தீர்ந்தபடியாவும் இல்லை, தீர்க்கிற நிலைமையிலும் இல்லைன்ற அளவுக்கு இருந்துச்சுல. அப்படிப்பட்ட விஷயங்கள் மாற ஆரம்பிக்கும். உங்களுடைய சொத்து சம்பந்தப்பட்ட விவகாரங்கள் கோர்ட்டு கேஸ் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா இந்த மாதத்திலேயே அதற்கான தீர்ப்பு கிடைப்பதோடு அது உங்களுக்கு சாதகமான தீர்ப்பாகவும் இருக்கும். நீங்க ரொம்ப நாட்களாகவே ஒரு தொழில் தொடங்கணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க. அதற்கான பண உதவியை தேடி அலைஞ்சீங்க. பணம் இருந்தும் அதை வைக்க முடியாமலும் கஷ்டப்பட்டு இருந்திருக்கீங்க. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்துக்கு மாறுதல் கிடைக்கக்கூடிய விதமாக நீங்க தொழில் சிறந்த முறையில தொடங்குவீங்க. தொழில் தொடங்கிய சில மாதங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல முன்னேற்றத்தை பார்க்க முடியும். அது மட்டும் இல்லைங்க சாமி, அங்க தொழில் தொடங்கி பல வருஷங்களாச்சு, அப்படி இப்படின்னு போராடணும். ஆனா இன்னைக்கு வரைக்கும் நாங்க போட்ட முதலீட்டும் எடுக்க முடியல, லாபத்தையும் கண்ணில் பார்த்ததா இல்லை சாமி. எப்ப சாமி எனக்கு அப்படி மாறும்னு நினைச்சீங்களே? உங்களுடைய புதுமுக நண்பர்கள் மூலியமாகவும் புதுமுக வாழ்க்கையில சில முக்கியமான முடிவுகள் எடுப்பது மூலியமாகவும் உங்களுடைய தொழில்ல முன்னேற்றம் என்பதற்கும் அதோடு சேர்த்து நீங்க இவ்வளவு நாள் வரைக்கும் லாபத்தையே பார்க்கல பார்த்தீங்களா, அந்த லாபத்தை நீங்க ரெட்டிப்பா பார்க்கக்கூடிய நிலைமை என்பது இருக்க போகுதுங்க. தொழில் சார்ந்த ஒரு விஷயம் என்பது நல்லதாக அமையும். சாமி தொழில நல்லதா அமைஞ்சிருச்சு சாமி, நான் இன்னைக்கு வரைக்கும் சரியா வேலைக்கு போக முடியாம வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்னால ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கேன் சாமி. நான் வேலைக்கு போனா அங்க இருக்கக்கூடிய நபர்கள் என்ன எந்த ஒரு விஷயத்த சொல்லியாவது குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எனக்கு இதுக்கு தீர்வே இல்லையான ரிஷபராசிக்காரர்கள் யோசிக்காத நாட்களே கிடையாதுங்க. நாளுக்கு நாள் இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில இந்த ஒரு பிரச்சனைங்கிறது அதிகரிச்சுக்கிட்டே இருந்துச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனைக்கு முழுவதுமாக தீர்வுகள் என்பது கிடைக்கும். அதாவது இவர்கள் ஒரு விஷயத்த பண்ணும்போது இவர்கள் யாராவது குறை சொல்லணும்னு சொல்லும் போது அவருடைய மேலதிகாரிகள் வந்து இவன் பண்றது கரெக்டாக தானே இருக்கு, நீங்க எதுக்கு இவனை இப்படி சொல்றீங்க அப்படின்ற மாதிரி கேள்விகள் கேட்பதோடு உங்க மேல மதிப்பும் மரியாதையும் மற்றவர்களுக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். நீங்க இது நாள் வரைக்கும் வேலை பார்க்க இடத்துல சம்பள உயர்வு இல்லாம கஷ்டப்பட்டீங்களே, உங்களுடைய திறமையை வைத்து உங்களுடைய திறமையை புரிந்து கொண்டு சம்பள உயர்வு மாற்றம் ஏற்பட போகிறது இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு. ரிஷபராசினுடைய வாழ்க்கையில பிள்ளைகள் நல்லா படிக்க மாட்டாங்களே, பிள்ளைங்க எப்ப பார்த்தாலும் விளையாட்டு டிவின்னே இருக்காங்களே, போனை கொடுத்தாம எதுவுமே செய்ய மாட்டேங்கிறாங்களே அப்படின்ற ஒரு பயம் உங்களுடைய மனசுல இருந்துச்சுல, அப்படிப்பட்ட பயம் நீங்கக்கூடிய விதமாக உங்களுடைய பிள்ளைகள் நல்ல முன்னேற்றத்திலையும் படிப்பிலையும் கவனத்தை செலுத்தி நல்ல மார்க்குகள் எடுக்க ஆரம்பிப்பாங்க. இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில பல வருடங்கள் கனவாகும், அதாவது ஆசையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் சொந்த வீடு, அது நிறைவேறக்கூடிய காலம் இப்போது வந்திருக்குங்க. இந்த ரிஷபராசிக்காரர்கள் ஒரு ஒரு நாளுமே ஆசைப்பட்டாங்க, வாடகை வீட்டுல ரொம்ப கஷ்டப்படுற சாமி, நான் வாடகை கொடுத்துருவேன், ஆனா அந்த இடத்துல எங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் இல்லாம போயிடுது. எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு அவங்க சொன்ன டேட்டுக்கு முன்னாடியே வாடகையை சரியா கொடுத்திருந்தாலும் சில விஷயங்கள்ல எங்களை ரொம்பவே எல்லார் முன்னாடியும் அவமானப்படுத்துறாங்க. வாடகை வீட்டில் இருக்கேன்னு சொன்ன அந்த சில காரணங்கள்னால நிறைய விஷயங்கள் எனக்கு கிடைக்காமலே போயிருந்திருக்கு அப்படின்னு இந்த ரிஷபராசினுடைய மனசு வலிச்சிருக்குங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மனசுல அளவுல இருந்த காயங்களும் சரி கஷ்டங்களும் சரி முழுவதுமாக தீர்ந்து வாழ்க்கையில முன்னேற ஏற்ற வழியை நீங்க பார்க்க போகிறீர்கள். உங்க வாழ்க்கையில இனி எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் நீங்க கவலைப்பட்டு கண்ணீர வேண்டிய அவசியம் என்பது இருக்காதுங்க. ஏன்னா ரிஷபராசினுடைய வாழ்க்கையினுடைய பொற்காலங்களாக தான் இனி வரக்கூடிய காலங்கள் இருக்க போகுது. நீங்க எதை பத்தியுமே இனி யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. கவலைப்பட்டு கண்ணீர வேண்டிய அவசியமும் இல்லைங்க. நீங்க எதிர்பார்த்த அந்த ஒரு வாழ்க்கைய எதிர்பார்த்த மாதிரி வாழ்க்கைய வாழப்போகிறீர்கள். உங்களுடைய தைரியமும் தன்னம்பிக்கையும் என்னைக்கும் உங்களிடம் இருந்து நீங்க போகாம பார்த்துக்கிட்டாலே போதுங்க. வாழ்க்கையில எவ்வளவு பெரிய விஷயங்களையும் ரொம்ப எளிமையா நீங்க பார்த்து வாழ்க்கைய முன்னேறி ஜெயிச்சிருவீங்க. தைரியமா இருங்க, நம்பிக்கையா இருங்க. இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய மாற்றம் என்பது இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கும். நம்புங்கள், நம்பிக்கையோடு இருந்து வாருங்கள். நல்லதே நடக்கட்டும்.